Welcome to Kabilan Academy. இப்போ இந்த வேலைவாய்ப்பு செய்தியில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் வந்து அதே கோஆப்ரேட்டிவ் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கோஆப்ரேட்டிவ் மில்க் சொசைட்டி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் போஸ்ட் பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Lab Technician இந்த மாதிரி சின்ன சின்ன போஸ்ட்டுக்கான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கல்வி தகுதி வந்து 10th 12th இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் செக் பண்ணாலும் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து போட்டு விட்றேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் சிம்மில் மறக்காம கிளிக் பண்ணிட்டீங்க அப்படி நம்ம அப்டேட் மிஸ் பண்ணால் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி வந்து நோட்டிஃபிகேஷன். இது வந்து வீரபாண்டி வீரி திருப்பூர் தான். ஓகேங்களா? அந்த இது டிஸ்ட்ரிக்ட் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து ஆள் எடுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்கள் பெண்கள் யார் வேணால் விண்ணப்பிக்கலாம். எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, வாங்க இப்போ பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. Lab Technician வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் லேப் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் லேப் ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது நீங்கள் aavinmilk.com அப்படின்னு போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறீங்க. 4-5 போஸ்ட் வந்து லேப் டெக்னீஷியனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லைட் வெஹிக்கிள் டிரைவர், ஓகேங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெவி வெஹிக்கிள் டிரைவர் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து ஒரு 13 போஸ்ட் வந்து இதுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா ஓபிசி, அதாவது வந்து ஓசி, பிசி, எம்பிசி, டிஎன்சி எல்லாமே வந்து 250 ரூபா not refundable. அதே மாதிரி எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு வந்து 100 ரூபா, இது not refundable. இதே மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா the general manager DDCMPU limited வந்து பேயபிள் சென்னை. ரெண்டுக்குமே வந்து தனித்தனி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தனித்தனி அப்ளிகேஷன் வச்சு நீங்கள் அப்ளை வந்து பண்ணணும். இதுவும் அதே மாதிரி தான் general manager Tiruppur district cooperative milk products union limited, Veerapandi பிரிவு, பல்லடம் ரோடு, திருப்பூர். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்று சேர வேண்டிய கடைசி தேதி 6/1. ஓகேங்களா? அது 5/1, இது வந்து 6/1 5:30 PM வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை அனுப்பலாம். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான ஒரு நல்ல வேலைவாய்ப்பு. இதில் இந்த கல்வி இதுக்கு விருப்பம் இருக்கிற, ஓகேங்களா, விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கல்வி தகுதி செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வேலைவாய்ப்பு தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான முக்கியமான வீடியோ. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு அடுத்த நல்லதாக சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது KABILAN ACADEMY. உங்களுக்கு கூட நன்றி. பாய் பாய்.